Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹவுஸ்மேடோட ரிவ்யூ. ஹவுஸ்மேட் படத்தோட ரிவ்யூ. சிவகார்த்திகேயனோட ப்ரொடக்ஷன்ல வந்தது தான் ஹவுஸ்மேட். இந்த படத்துல ஹீரோவா தர்ஷன் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஹாரர் காமெடியா இருந்துச்சுங்க. செகண்ட் ஹாஃப்லாம் காமெடியா இருந்துச்சுங்க. எல்லாரும் சேர்ந்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. படத்துல ஸ்கிரீன் பிளே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஹாரர் சீன்லாம் தேட்டர்ல பார்க்க ரொம்ப பயமா இருந்துச்சுங்க. படத்தோட ஜேர்னல் வந்து ஹாரர் ஃபேண்டசிங்க. படத்துல காமெடி வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. அதுவும் அந்த கரண்ட் காமெடி ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. படத்துல பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நல்லா ரொம்ப நல்லாவே போட்டிருந்தாங்க. படத்துல எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் சென்டிமெண்டா வச்சிருக்காங்க. படத்துல ஸ்டார்டிங்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போயிருக்காங்க. தியேட்டர்ல பாக்குறதுக்கு நல்ல ஒர்த்தான படம். இந்த படத்துக்கு நான் கொடுக்குற மார்க் வந்து அஞ்சுக்கு நாலுங்க. படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. ஏன்னா அந்த படத்தோட தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கமெண்ட்ல ரிவ்யூ பண்ணுங்க. நெக்ஸ்ட் எந்த Movie Review போடலாம்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye friends.